ஹலோ, SN PROMOTERSலேருந்து நம்ம துவரங்குறிச்சியில் 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஒரு 10 சென்ட் காம்பேக்டான பட்ஜெட்டில் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. ஒரு பைபாஸ் ஃபேஸில் கிட்டத்தட்ட வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஒரு பக்கம் ஸ்கூலு, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலோடு அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த இடம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. திருச்சி டு மதுரை வழியில் துவரங்குறிச்சியிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர், 500லேருந்து 600 மீட்டர் முன்னாடி ஒரு ஆனந்த பவன் ஹோட்டல் இந்த சைடு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலு. இது ரெண்டுக்கும் இடையில அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 100 அடி எக்ஸ்டென்ஷனோட ஒரு ஹியூஜான பார்க்கிங்கோட அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் லைன் சரி, ரைட் லைன் சரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பார்க்கிங் வசதி இருக்குது. ஒரு அதிகமான பார்க்கிங் எனக்கு தேவை, நான் அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த இடத்த எடுத்து நீங்கள் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இடம் நமக்கு ஸ்டார்ட் ஆகுறது இந்த இடத்துல தான் நமக்கு இடம் ஸ்டார்ட் ஆகுது. பேக்கில் நமக்கு எக்கச்சக்கமான இடம் இருக்குது. ஃப்ரண்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடம் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வாங்க போகிறது வந்து ஒரு 10 சென்ட்னா நீங்கள் யூஸ் பண்ண போகிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 சென்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு எல்லா விதமான அமைப்பும் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின தகவல் எது வேணும்னாலும் சரி, நம்ம துவரங்குறிச்சியில் அமைஞ்சிருக்க SN promoters ஆஃபீஸ்க்கு வாங்க, கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நம்மளோட நம்பர் லிங்க்ல கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள். இதோட டீட்டெயில்ஸ் வேணும்னா நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம்.